எளியவர்களை சிறுமையினின்று எடுத்து உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிறவரே சோஸ்திரம். எளியவனுடைய ஆத்துமாவை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவிக்கிறவரே சோஸ்திரம். எளியவனின் வம்சங்களை மந்தையைப் போலாக்குகிறவரே சோஸ்திரம். எளியவனுடைய ஆத்துமாவை இரட்சிக்க அவன் வலது பாரிசத்தில் நிற்பவரே சோஸ்திரம். எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறவரே சோஸ்திரம். எளியவனை பிரபுக்களோடும் ஜனத்தின் அதிபதிகளோடும் உட்கார பண்ணுகிறவரே சோஸ்திரம். எளியவர்களின் நியாயத்தை விசாரிக்கிறவரே சோஸ்திரம். திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனே சோஸ்திரம். விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவரே சோஸ்திரம். திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே சோஸ்திரம். திக்கற்றவர்களின் ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் அவர்கள் விண்ணப்பத்தை அங்கீகரிப்பவரே சோஸ்திரம். திக்கற்ற பிள்ளைகளையும் விதவையையும் ஆதரிக்கிறவரே சோஸ்திரம். பரதேசிகளை காப்பாற்றுகிறவரே சோஸ்திரம். அந்நியன் மேல் அன்பு வைத்து அவனுக்கு அன்னவஸ்திரம் கொடுப்பவரே சோஸ்திரம். தேவன் தனிமையானவர்களுக்கு வீடு வாசல் ஏற்படுத்துகிறீர் சோஸ்திரம். உம்முடைய தயவினால் ஏழைகளை பராமரிக்கிறீர் சோஸ்திரம். ஊழியக்காரர் மேலும் பாதிக்கப்படு பரிதாபப்படுகிறவரே சோஸ்திரம். ஊழியக்காரரின் சுகத்தை விரும்புகிறவரே சோஸ்திரம். ஊழியக்காரரின் வார்த்தைகளை நிலைப்படுத்துகிறவரே சோஸ்திரம். உமது ஸ்தானாதிபதியின் ஆலோசனையை நிறைவேற்றுகிறவரே சோஸ்திரம். ஊழியக்காரரை அக்கினி ஜுவாலையாக மாற்றுபவரே சோஸ்திரம். தமது ஊழியக்காரரின் ஆத்துமாவை மீட்டுக் கொள்வதற்காக சோஸ்திரம். தமது ஊழியக்காரரின் இரத்தத்துக்கு பழிவாங்குகிறவரே சோஸ்திரம். உமது உம முகத்தை ஊழியக்காரர் மேல் பிரகாசிக்க பண்ணுகிறவரே சோஸ்திரம். நல்ல மனுஷனுடைய நடைகளை உறுதிப்படுத்தும் கர்த்தரே சோஸ்திரம். நல்ல மனுஷன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லையே சோஸ்திரம். கர்த்தர் உமது கையினால் அவர்களை தாங்குகிறீர் சோஸ்திரம். செம்மையான இருதயமுள்ளவர்களை ரட்சிக்கும் தேவனே சோஸ்திரம். இருதயங்களை நிறுத்து பார்க்கும் கர்த்தரே சோஸ்திரம். இருதயங்களையும் உள்ளிந்திர உள்ளிந்திரியங்களையும் சோதித்து அறிகிறவரே சோஸ்திரம். நீதிமானை சோதித்தறிகிறவரே சோஸ்திரம். நீதிமானுடைய சந்ததியோடு இருக்கிறவரே சோஸ்திரம். நீதிமான்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்கலாக்கி விடுவிக்கிறவரே சோஸ்திரம். நீதிமான்களுக்கு வரும் துன்பங்கள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பவரே சோஸ்திரம். நீதிமான்களுடைய எலும்புகளையெல்லாம் காப்பாற்றுகிறவரே சோஸ்திரம். நீதிமான்கள் கைவிடப்பட்டதும் அவன் சந்ததி அப்பத்திற்கு இரந்து திரிகிறதும் இல்லையே சோஸ்திரம். நீதிமான்களை தாங்கும் கர்த்தரே சோஸ்திரம். நீதிமானை காருண்யம் என்னும் கேடகத்தினால் சூழ்ந்து கொள்பவரே சோஸ்திரம். நீதிமான்களுக்கு உதவி செய்து விடுவிக்கிறவரே சோஸ்திரம். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டீர் சோஸ்திரம். நீதிமானை பனையைப் போலவும் செழிப்பாக்கி லீபனோனில் உள்ள கேதுருவைப் போல வளர செய்கிறவரே சோஸ்திரம். நீதிமான்களை சிநேகிக்கும் கர்த்தரே சோஸ்திரம். நீதிமான்கள் முதிர்வயதிலும் கனிதந்து புஷ்டியும் பசுமையாய் இருப்பார்கள் என்றீரே சோஸ்திரம். உத்தமனுக்கு துணையாய் இருக்கும் கர்த்தரே சோஸ்திரம். உத்தமர்களின் நாட்களை அறிந்திருக்கும் கர்த்தரே சோஸ்திரம். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்குபவரே சோஸ்திரம். சாந்த குணமுள்ளவர்களை உயர்த்தும் கர்த்தரே சோஸ்திரம். சாந்த குணமுள்ளவர்களை ரட்சிக்கின் ரட்சிப்பினால் அலங்கரிப்பவரே சோஸ்திரம். சாந்த குணமுள்ளவர்களுக்கு வழியை போதிக்கிறவரே சோஸ்திரம். பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறவரே சோஸ்திரம். உமக்கு பயந்தவர்களுக்கு உடன்படிக்கையை தெரிவிப்பதற்காக சோஸ்திரம். ஆயிரம் தலைமுறை மட்டும் உடன்படிக்கையும் தயையும் காக்கிற உண்மையுள்ள தேவனே சோஸ்திரம் சோஸ்திரம்.